பயத்தை புறம்பே தள்ளி கலக்கத்தை மாற்றி அனந்த சந்தோஷத்தை தரும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் எரேமியா 51:46. நீங்கள் பயப்படாமல் இருங்கள். அன்புக்குரியவர்களே, இக்காலை வேளையிலே ஏதோ ஒரு குறிப்பிட்ட பயம் கலந்த அனுபவத்தோடு இந்த நாளை தொடங்கியிருக்கலாம். பயத்தோடு ஏதோ ஒரு கலக்கத்தோடு விழித்திருக்கலாம். காலை எழுந்தவுடன் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, பயப்படாதே, பயப்படாமல் இரு, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று. ஆம், சர்வ வல்லவர் நம்மோடு, இயேசு நம்மோடு இருக்கையிலே நாம் சோர்ந்து போவதில்லை. காரணம், அவர் எல்லாவற்றை பார்த்து கொள்வார். சர்வ வல்லமையுள்ளவர் நம்மோடு இருக்கையில் நாம் எதற்கு பயப்பட வேண்டும்? வேத பண்டிதர்கள் சொல்கிறார்கள், பரிசுத்த வேத புஸ்தகத்தில் 365 இடங்களில் பயப்படாதே என்ற தலைப்பிலே பயத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள், தினமும் காலை எழுந்தவுடன் கர்த்தர் நமக்கு ஒரு தைரியமான வார்த்தை கொடுக்கிறார், நீ பயப்படாதே. இன்றைக்கு உங்கள் பயங்கள் கலக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் வேரோடு அழியட்டும். விசேஷித்த தைரியத்தை, விசேஷித்த விசுவாசத்தின் ஆவியை கர்த்தர் நமக்கு தருவாராக. அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் பயப்படாமல் இருங்கள், கர்த்தர் நம்மோடு உண்டு. ஆமென்.